Hello everyone, I am Parthiban, welcome you to SAP ViEWS. இன்றைக்கி டேட்டு 9/5/2025. இந்த வீடியோவை ஆஃப்டர்நூன் ஒரு 12:30க்கு ரெக்கார்ட் பண்ணிகிட்ருக்கிறேன். இப்போது கடந்த ஞாயிற்றுக்கிழமை 4/5/2025 நீட் எக்ஸாம் எழுதி முடிச்சுட்டு வந்தாச்சு. இன்றுடன் 5 நாட்கள் முடிவடைந்து விட்டன. இப்போது expected cut off mark for government college, government quota இதெல்லாம் பார்த்துட்ருப்பீங்க. சரி, அதிலிருந்து நெக்ஸ்ட்டு மூவுக்கு போகணும். அது மட்டும் இல்லாமல் அதிலிருந்து வெளியில் வரணும் அப்படின்னா அடுத்த கட்டமாக நம்ம தெரிஞ்சு வச்சுக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன அப்படின்னா, நீட்டில் நான் வந்து பாஸ் பண்ணிட்டேன், அதுக்கப்புறம் நான் வந்து மெடிக்கல் காலேஜில் ஜாயின் பண்ணணும். அது எம்பிபிஎஸ்ஸாக இருக்கட்டும், பிடிஎஸ் ஆகட்டும், மற்ற படிப்புகளாக இருக்கட்டும். இப்போது மருத்துவ கலந்தாய்வுக்கு எத்தனை APPLICATION போடணும் அப்படிங்கிறத இந்த டைமில் நம்ம கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அதுக்கு ப்ரிப்பேர் ஆகிறவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதை ஸ்டூடெண்ட்ஸும் பாருங்கள், பேரண்ட்ஸும் பாருங்கள். இப்போது ஒரு கேண்டிடேட்டு அவருக்கு இருக்கிற வாய்ப்பு, இப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு மாணவர் வந்து அவருக்கு இருக்கிற எல்லா வாய்ப்பையும் பயன்படுத்திக்கணும் அப்படின்னா அவர் எத்தனை APPLICATION போடணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் இந்த வீடியோவை நீங்கள் லைக் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு பாருங்கள். SAP ViEWS YouTube சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க, இன்னமும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு பாருங்கள். மேற்கொண்டு உங்களுக்கு கவுன்சிலிங் ரெலவெண்ட்டாக பெய்டு சர்வீஸ் தேவைப்படுது, 1-to-1 counselling guidance தேவைப்படுது, 1 or 2 doubts இருக்குது, ஆர் கம்ப்ளீட் கவுன்சிலிங் கைடன்ஸ் தேவைப்படுதுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற என்னோடய நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி உங்களுக்கான டவுட்ஸை த்ரூ பெய்டு சர்வீஸில் கிளாரிஃபை பண்ணிக்கலாம். ஓகே, இப்போது தமிழ்நாடு மெடிக்கல் கவுன்சிலிங்கில் நான் வந்து கலந்துக்கிறேங்க சார். எனக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற அரசு மருத்துவக் கல்லூரி, அரசு மருத்துவக் கல்லூரினா 36 அரசு மருத்துவக் கல்லூரி இருக்குது. அதோடு சேர்த்தி ஒரு ESIC KK நகர் சென்னை இருக்குது. 37 கல்லூரிகளில் எனக்கு அட்மிஷன் வேணும் அப்படின்றவங்க தமிழ்நாடு மெடிக்கல் கவுன்சிலிங்கில் 500 ரூபாய், ஓகேங்களா, 500 ருபீஸ் ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் கட்டி தமிழ்நாடு மெடிக்கல் கவுன்சிலிங்கில் இருக்கிற கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜுக்கு APPLICATION போடணும். இது வந்து நம்பர் 1. ஓகேங்களா? இந்த 37, அதாவது 36 அரசு மருத்துவக் கல்லூரி, ஒரு ESIC KK நகர் சென்னை, இதுக்கு வந்து 500 ருபீஸ் மட்டும் ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் கட்டுனா போதும். மற்றபடி சீட்டு கிடச்சதுக்கப்புறம் 18,073 ரூபாய், 18,063 ரூபாய் மட்டும் செலெக்ஷன் ஆனதுக்கப்புறம் டியூஷன் ஃபீஸ் கட்டிட்டு காலேஜில் போய் ஜாயின் பண்ணிக்க வேண்டியதுதான். இதை பற்றி டீட்டெயில்டாக நீ வரக்கூடிய எல்லா வீடியோலையும் போஸ்ட் பண்ணிடுறேன். இப்போது எனக்கு அரசு மருத்துவக் கல்லூரியில் சீட்டு கிடைக்கிறதுக்கான மார்க்கு சற்று குறைவாக இருக்குது. அதுவே எனக்கு அரசு ஒதுக்கீட்டின் கீழே இருக்கக்கூடிய தனியார் மருத்துவக் கல்லூரிகளில், தனியார் மருத்துவக் கல்லூரி அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 22 மருத்துவக் கல்லூரி ப்ளஸ் 4 ப்ரைவேட் யூனிவர்சிட்டி, எல்லா தனியார் கல்லூரிகளுக்கும் நான் வந்து APPLICATION போடுறதுக்கு விரும்புகிறேன். எனக்கு அரசு மருத்துவக் கல்லூரியில் சீட்டு கிடைக்காத பட்சத்தில் அரசு ஒதுக்கீட்டின் கீழே இருக்கக்கூடிய தனியார் மருத்துவக் கல்லூரிகள்லையும் நான் வந்து அப்ளை பண்ண விரும்புகிறேன் அப்படின்றவங்க இதை கொஞ்சம் கவனமாக கவனிங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் இருக்கிற எல்லா விஷயங்களையும் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்துருங்க. இப்போது அரசு மருத்துவக் கல்லூரிக்கு மட்டும் 36 கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜு, ஒரு ESIC KK நகர் சென்னை, அதுக்கு மட்டும் நான் இப்போ ஜாயின் பண்ணணும் அப்படின்றவங்க ஜஸ்ட்டு 500 ருபீஸ் ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் கட்டிட்டு நீங்கள் கலந்தாய்வில் கலந்துக்கலாம். இந்த கலந்தாய்வில் கலந்துக்கிறதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு ரெஜிஸ்ட்ரு பண்ணணும். ரெஜிஸ்ட்ரு பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ஒரு ரேங்க் லிஸ்ட் ரிலீஸ் பண்ணுவாங்க. இந்த ரேங்க் லிஸ்ட்டில் உங்கள் பேர் வந்துச்சு அப்படின்னா அந்த ரேங்க் லிஸ்ட்டில் நீங்கள் எத்தனாவது பிளேஸில் இருக்கிறீங்க, அதுக்கப்புறம் உங்களுடைய கம்யூனல் ரேங்க் என்ன, இதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்பர் ஆஃப் சீட்ஸ் எவ்வளவு, சீட் மேட்ரிக்ஸ் எவ்வளவு, அதனுடைய கட் ஆஃப் எவ்வளோ வரும் அப்படிங்கிறத பொறுத்து அரசு மருத்துவக் கல்லூரியில் உங்களுக்கு இடம் கிடைக்குமா இல்லையாங்கிறத கண்டுபிடிக்க முடியும். சரி, இப்போது இதுக்கு அடுத்த கட்ட நடவடிக்கையாக நான் வந்து கவர்மெண்ட் கோட்டா சீட்டு தனியார் மருத்துவக் கல்லூரிகள்லையும் நான் வந்து பார்ட்டிசிபேட் பண்ண விரும்புகிறேன் அப்படின்றவங்க என்ன பண்ணணும்னா, இதே 500 ரூபாய் ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் கட்டுவீங்க. ஓகேங்களா? அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் கட்டுனாலே உங்களுக்கு என்ன ஆயிரும், தரவரிசை பட்டியலில் ரேங்க் லிஸ்ட்டில் உங்கள் பேர் வந்துடும். இதோட சேர்த்தி ருபீஸ் 30,000, ஓகேங்களா, 30,000 ரூபாய் நீங்கள் என்ன பண்ணணும், செக்யூரிட்டி டெபாசிட் கட்டணும். ஓகேங்களா? அதாவது தனியார் கல்லூரிகளில் உள்ள அரசு ஒதுக்கீட்டில் எனக்கு இடம் வேண்டும் அப்படிங்கிறவங்க 500 ருபீஸ் ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸு ப்ளஸ் 30,000 ரூபாய் செக்யூரிட்டி டெபாசிட் நீங்கள் செலுத்த வேண்டியது இருக்கும். அப்போது இதை நம்ம கட்டுனதுக்கப்புறம் உங்களுக்கு அதுக்கான கட் ஆஃப் மார்க் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து இந்த தனியார் கல்லூரிகளில் இருக்கிற அரசு ஒதுக்கீட்டில் நீங்கள் கலந்தாய்வில் கலந்துக்கிட்டு சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு அலாட் ஆகிற காலேஜில் நீங்கள் போய் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த அலாட் ஆகிற காலேஜினுடைய டியூஷன் ஃபீஸ் அப்படிங்கிறது ஏற்கனவே போட்டுட்டோம். இருந்தாலும் இனி வரக்கூடிய நாட்களில் அந்த வீடியோஸும் நம்ம போஸ்ட் பண்ணிடலாம். 4.5 லேக்ஸ், அதாவது 4,50,000 ரூபாய் அப்படிங்கிறது அரசு நிர்ணயித்த ஃபீஸ் ஸ்ட்ரக்சர். இது எல்லாமே 2024 ப்ராஸ்பெக்டஸில் இருக்கிற ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் தான் சொல்லிகிட்டு இருக்கிறோம். இதில் ஏதாவது இப்போ மாற்றம் இருக்குது, 2025க்கு மாற்றம் இருக்குதுன்னா அதையும் இனி வரக்கூடிய நாட்களில் நம்ம அப்டேட் கொடுத்துடலாம். இப்போ இந்த 4.5 லட்சம் ப்ளஸ் இந்த 4.5 லட்சம் அப்படிங்கிறது அரசு நிர்ணயித்த கட்டணம். இது போக கல்லூரிகளில் உங்களுக்கு அலாட் ஆகிற கல்லூரிகளில் வந்து உங்களுக்கு research and development fees, book fees, அப்புறம் லெபார்ட்ரி ஃபீஸு, அது போக ஒயிட் கோட்டு, அது இது அப்படின்ட்டு உங்களுக்கு அது தனியாக வாங்குவாங்க. அது கல்லூரிக்கு கல்லூரி மாறுபடும். அதை பற்றின அப்டேட்டை இனி வரக்கூடிய நாட்களில் நான் அப்டேட் கொடுத்துட்றேன். ஏன் அப்படின்னா அது வந்து ஒவ்வொரு வருஷத்துக்கும் மாறுது. அது மட்டும் இல்லாமல் கல்லூரிக்கு கல்லூரி மாறுது. அப்போது 4.5 லட்சம் ரூபாய் அப்படிங்கிறது கவர்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணினது 2024. அது வந்து 100% உறுதியாக தெரியும். அதனால் அதை சொல்லியாச்சு. இது எவ்வளவு அப்படிங்கிறத ஒவ்வொரு வருஷமும் அந்த கல்லூரி எவ்வளோ ஃபிக்ஸ் பண்ணுதோ அதுதான். ஓகேங்களா? இதுக்கு ரொம்ப ஜென்யூனாக சொல்லணும் அப்படின்னா நீங்கள் கட்டுற அந்த எக்ஸ்ட்ரா ஃபீஸுக்கு எந்த விதமான பில்லும் கிடையாது, எந்த விதமான ப்ரூஃபும் கிடையாது. ஓகேங்களா? இதை நான் சொல்கிறதுனால எனக்கு ஒரு சில சிக்கல்கள் இருக்குது, இருந்தாலும் பரவாயில்ல, என்னங்கிறத நான் வெளிப்படையாகவே சொல்லிட்டேன். 4.5 லட்சம் ப்ளஸ் கூடுதலாக கட்டணம் அப்படிங்கிறது இருக்குது. சரி, இப்போ ப்ரைவேட் யூனிவர்சிட்டி உங்களுக்கு தமிழ்நாட்டில் 4 கல்லூரி இருக்குது. இந்த 4 கல்லூரியில் இருக்கிற அரசு ஒதுக்கீட்டின் கீழே வரக்கூடிய சீட்டில் நீங்கள் ஜாயின் பண்ணணும் எம்பிபிஎஸ்க்கு அப்படின்னா அதுக்கு டியூஷன் ஃபீஸ் 5,40,000 ரூபாய். ஓகேங்களா? இந்த 4.5 லட்சம் அப்படிங்கிறது ஒரு சில கல்லூரியில் 4.5 லட்சம், ஒரு சில கல்லூரியில் 4,40,000 அரசு வந்து நிர்ணயிச்சிருக்கிறாங்க. இந்த 5,40,000 அப்படிங்கிறது ப்ரைவேட் யூனிவர்சிட்டி, 4 ப்ரைவேட் யூனிவர்சிட்டி, அங்கேயும் உங்களுக்கு அரசு நிர்ணயித்த கட்டணங்கிறது 5,40,000 ரூபாய். அது போக கூடுதல் கட்டணம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். ஸோ தமிழ்நாட்டில் உங்களுக்கு அரசு கல்லூரியில் இடம் வேண்டும் அப்படின்னா 500 ரூபாய் மட்டும் ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் கட்டுனா போதும். சீட்டு கிடச்சா 18,073 ரூபாய் கட்டணும்.
அதுவே அரசு ஒதுக்கீட்டின் கீழே இருக்கக்கூடிய ஒரு தனியார் கல்லூரியில் நீங்கள் சேரணும்னா 30,000 ரூபாய் செக்யூரிட்டி டெபாசிட் கட்டணும். சீட்டு கிடச்சதுன்னா 4.5 லட்சம் ப்ளஸ் எக்ஸ்ட்ரா ஃபீஸு. ப்ரைவேட் யூனிவர்சிட்டியில் சீட்டு கிடைக்கணும்னா 5,40,000 ப்ளஸ் எக்ஸ்ட்ரா ஃபீஸ். இந்த 30,000 ரூபாய் செக்யூரிட்டி டெபாசிட் அப்படிங்கிறது கலந்தாய்வில் கலந்துக்கிறதுக்கான செக்யூரிட்டி அமௌண்ட் மட்டும்தான். இது ஒரு சில விதிமுறைகளுக்கு உட்பட்டு உங்களுக்கு சீட்டு கிடைச்சாலும் கிடைக்கலைனாலும் உங்களுக்கு ரீஃபண்ட் ஆயிரும். அந்த ஒரு சில விதிமுறைகள் அப்படிங்கிறது நிபந்தனைகளுக்கு உட்பட்டது. அதை பற்றி ஒவ்வொரு ரவுண்டு கவுன்சிலிங் வரும்போதும் நம்ம சேனலை கண்டினியூஸாக பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கும் அடுத்தடுத்த வீடியோ வரும். சரி, இப்போது எனக்கு அரசு கல்லூரியில் போட்டேன், எனக்கு சீட்டு கிடைக்கல. அதே போல் தனியார் கல்லூரியில் இல்லை அரசு ஒதுக்கீட்டின் கீழே வரக்கூடிய சீட்டுக்கு நான் அப்ளை பண்ணேன். ப்ரைவேட் யூனிவர்சிட்டியில் இருக்கிற கவர்மெண்ட் கோட்டாக்கும் அப்ளை பண்ணேன், அங்கே சீட்டு கிடைக்கல. அடுத்த கட்டமாக நான் என்ன பண்ணணும் அப்படின்றவங்களுக்கு தமிழ்நாடு மெடிக்கல் கவுன்சிலிங்கில் வரக்கூடிய மேனேஜ்மெண்ட் கோட்டா நிர்வாக ஒதுக்கீட்டின் கீழே வரக்கூடிய அந்த சீட்டை எடுக்கிறதுக்கு விரும்புகிறேன் அப்படின்றவங்களுக்கும், என்ஆர்ஐ பேரண்ட்டு நான், இல்லை எனக்கு என்ஆர்ஐ ஸ்பான்சர்ஷிப் கொடுக்குறாங்க அப்படின்றவங்களுக்கும், இல்லை சார் எனக்கு வந்து என்ஆர்ஐ லேப்ஸ்டு சீட் வேணும் அப்படின்றவங்களுக்கும், நான் வந்து மைனாரிட்டி கம்யூனிட்டி, கிறிஸ்டின் மைனாரிட்டியாக இருக்கலாம், தெலுங்கு மைனாரிட்டியாக இருக்கலாம், மலையாளம் மைனாரிட்டியாக இருக்கலாம், இந்த கல்லூரிகளில் சீட் எடுக்கிறேன் அப்படின்றவங்க என்ன செய்யணும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இதுக்கு வந்து 1000 ரூபாய் அப்படிங்கிறது ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸு கட்டணும். ஓகேங்களா? இந்த 1000 ரூபாய் ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் கட்டுனீங்கன்னா உங்களை ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு உங்களுக்கு மேனேஜ்மெண்ட் கோட்டாக்கு ஒரு ரேங்க் லிஸ்ட் ரிலீஸ் பண்ணுவாங்க. அந்த ரேங்க் லிஸ்ட்டில் உங்களுடைய பெயர் எத்தனாவது இடத்துல வருது அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கான கட் ஆஃப் என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு நீங்கள் மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் ஒரு சீட் எடுத்துக்கலாம். என்ஆர்ஐக்கும் அதே தான். என்ஆர்ஐ லேப்ஸ்டு அப்படிங்கிறது என்ஆர்ஐ கேண்டிடேட் அப்ளை பண்ணி சீட் எடுக்கலை அப்படின்னா அதில் மீதம் இருக்கிற சீட்டு என்ஆர்ஐ லேப்ஸ்டு அப்படின்னு வரும். இதெல்லாம் ஒன் பை ஒன்னாக இனி வரக்கூடிய நாட்களில் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணி வீடியோ போடலாம். மைனாரிட்டி சீட்டுக்கும் அதே மாதிரி தான். தெலுங்கு மைனாரிட்டியாக இருக்கலாம், நீங்கள் மலையாளம் மைனாரிட்டியாக இருக்கலாம், அதே போல் கிறிஸ்டியன் மைனாரிட்டியாக இருக்கலாம். அதில் கலந்துக்கிறதுக்கும் அதே 1000 ரூபாய் தான் நீங்கள் கட்டணும். இப்போது நான் இதுலேயும் கலந்துக்கிறேன் அதுலேயும் கலந்துக்கிறேன், அதாவது கவர்மெண்ட் சீட்டுக்கும் அப்ளை பண்ணுறேன், கவர்மெண்ட் கோட்டாக்கும் அப்ளை பண்ணுறேன், மேனேஜ்மெண்ட் கோட்டாக்கும் அப்ளை பண்ணுறேன் அப்படின்றவங்க கவர்மெண்ட் கோட்டாக்கு தனியாக ஒரு APPLICATION போடணும், மேனேஜ்மெண்ட் கோட்டாக்கு தனியாக ஒரு APPLICATION போடணும். மேனேஜ்மெண்ட் கோட்டாக்கு அப்ளை பண்ணுறதுக்கு 1000 ரூபாய் ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸு ப்ளஸ் அது போக செக்யூரிட்டி டெபாசிட் அப்படிங்கிறது இந்த இடத்துல 1,00,000 ரூபாய் செக்யூரிட்டி டெபாசிட் கட்டணும். இந்த 1,00,000 ரூபாய் அப்படிங்கிறது நிபந்தனைகளுக்குட்பட்டு சில விதிமுறைகளுக்குட்பட்டு உங்களுக்கு ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க. அந்த நிபந்தனைகள் என்னென்ன அப்படிங்கிறத ஒவ்வொரு ரவுண்டு வரும்போதும் சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ நீங்கள் கவர்மெண்ட் கோட்டாலையும் கலந்துக்கிறீங்க, மேனேஜ்மெண்ட் கோட்டாலையும் கலந்துக்கிறீங்க அப்படின்னா மொத்தமாக நீங்கள் 2 APPLICATION போடணும். அப்போது 1,31,500 ரூபாய், 1,31,500 ருபீஸ் செலுத்தணும். சரி, இப்போது மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் அப்படிங்கிறது 13.5 லட்சம் ரூபாய் கடந்த ஆண்டு ப்ராஸ்பெக்டஸில் வந்திருக்கிறது. இந்த 13.5 லட்சம் அப்படிங்கிறது கவர்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண ஃபீஸ் ஸ்ட்ரக்சர். இது போக எக்ஸ்ட்ரா ஃபீஸ் அப்படிங்கிறது கல்லூரிகள் வாங்குகின்றன. அது கல்லூரிக்கு கல்லூரி மாறுது. இந்த எக்ஸ்ட்ரா ஃபீஸ் அப்படிங்கிறது ஸ்டூடெண்ட்ஸ் ஜாயின் பண்ணும்போது இல்லைன்னா அதற்கு முன்னதாக நம்ம வந்து எவ்வளவு அப்படிங்கிறத சொல்லிடலாம். ஓகேங்களா? சரி, அடுத்தது மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் உங்களுக்கான ஃபீஸ் ஸ்ட்ரக்சருங்கிறது 13.5 லட்சம். இதுக்கான செக்யூரிட்டி டெபாசிட் 1 லட்சம், ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸு 1000 ருபீஸ். என்ஆர்ஐ லேப்ஸ்டில் நீங்கள் ஒரு சீட் எடுக்கிறீங்க அப்படின்னா 21.5 லட்சம் ரூபாய், 21.5 லேக்ஸ். அதுவே என்ஆர்ஐ சீட் எடுக்கிறீங்க அப்படின்னா 24.5 லட்சம் ரூபாய், 24.5 லேக்ஸ், 24,50,000 ரூபாய். ஓகேங்களா? சரி, அடுத்தது நான் வந்து ஆல் இண்டியா கோட்டாவில் கலந்துக்கிறேன். ஆல் இண்டியா கோட்டாவில் கலந்துக்கிட்டு அங்கே இருக்கிற கவர்மெண்ட் காலேஜில் சீட் எடுக்கிறேன் அப்படின்னா நீங்கள் வந்து அன்ரிசர்வ்டு கேட்டகரியாக இருந்தால் 10,000 ரூபாய் ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸு கட்டணும். இந்த அமௌண்ட்டு உங்களுக்கு ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க. அதுவே ஓபிசி, எஸ்சி, எஸ்டி கேட்டகரியாக இருக்கிறவங்களா இருந்தால் 5000 ரூபாய் நீங்கள் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் கட்டணும். அந்த அமௌண்ட்டு ரீஃபண்ட் ஆயிரும். ஓகேங்களா? இந்த ஆல் இண்டியா கோட்டா கவர்மெண்ட் காலேஜில் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்கள்லையும் இருக்கக்கூடிய மருத்துவக் கல்லூரிகளை சாய்ஸ் ஃபில்லிங்கில் நீங்கள் போட்டுக்கலாம். உங்களுடைய விருப்ப கல்லூரிகளாக போட்டுக்கலாம். அதில் உங்களுக்கு எங்கே அலாட் ஆகுதோ அந்த கல்லூரிகளில் போய் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? கிட்டத்தட்ட இது வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலத்தில் இருக்கக்கூடிய அரசு மருத்துவக் கல்லூரிக்கும் நீங்கள் சாய்ஸஸ் போடலாம். ஓகேங்களா? சரி, அடுத்தது இந்த ஆல் இண்டியா கோட்டாக்கு கீழே வரக்கூடிய கவர்மெண்ட் காலேஜுக்கு நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம், 10,000 அன்ரிசர்வ்டுக்கும் ஓபிசி, எஸ்சி, எஸ்டிக்கு 5,000 கட்டணும். சரிங்க சார், எனக்கு மார்க் குறைவாக இருக்குது, நான் வந்து டீம்டு யூனிவர்சிட்டியில் பார்ட்டிசிபேட் பண்ண விரும்புகிறேன். உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா ஒரு சில கல்லூரிகளை இங்கே நான் மென்ஷன் பண்ண விரும்புகிறேன். ராமச்சந்திரா, அதே போல் செட்டிநாடு, சவிதா, அப்புறம் வந்துட்டு Kochi Amrita இதை போன்ற ஏசிஎஸ் இந்த மாதிரியான டீம்டு யூனிவர்சிட்டியில் நான் கலந்துக்கணும் அப்படின்னா நீங்கள் இந்த அன்ரிசர்வ்டு கேட்டகரியாக இருந்தால் 10,000 rupees registration fees, 5,000 rupees for OBC, SC, ST. அது போக எக்ஸ்ட்ராவாக செக்யூரிட்டி டெபாசிட் 2 லட்சம் ரூபாய் நீங்கள் செலுத்த வேண்டியது இருக்கும். இந்த 2 லட்சம் ரூபாய் அப்படிங்கிறது உங்களுக்கு 2026 மார்ச் இல்லைன்னா ஏப்ரலில் சீட்டு கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும் ஒரு சில நிபந்தனைகளுக்குட்பட்டு, ஒரு சில விதிமுறைகளுக்குட்பட்டு உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு ரீஃபண்ட் ஆயிரும். டீம்டு யூனிவர்சிட்டியினுடைய ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் அப்படிங்கிறது கல்லூரிக்கு கல்லூரி மாறுது. இதில் உங்களுக்கு 16.5 லட்சத்திலிருந்து 35 லட்சம் வரைக்கும் ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் இருக்குது. இது வந்து ஒவ்வொரு கல்லூரிக்கும் மாறுபடும். ஓகேங்களா? அந்த ஃபீஸ் எவ்வளவு அப்படிங்கிறத நீங்கள் சாய்ஸ் ஃபில் பண்ணும்போது வெப்சைட்லேயே உங்களுக்கு அந்த கல்லூரியினுடைய ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் காட்டும். அது போக நம்ம இனி வரக்கூடிய நாட்களில் அந்த கல்லூரிகளினுடைய ஃபீஸ் எவ்வளவு அப்படிங்கிறதையும் தனியாக ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணிடலாம். ஓகே, இது போக வேறு என்ன வாய்ப்பு இருக்குது அப்படின்னா, நீங்கள் தமிழக மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் தமிழ்நாட்டுக்கு கவர்மெண்ட் காலேஜுக்கு ஒரு APPLICATION போட்டீங்க, கவர்மெண்ட் கோட்டாக்கு ஒரு APPLICATION போட்டீங்க. அதாவது கவர்மெண்ட் காலேஜுக்கும் கவர்மெண்ட் கோட்டாக்கும் ஒரு APPLICATION போதும். செக்யூரிட்டி டெபாசிட் மட்டும் சேர்த்து போடணும். மேனேஜ்மெண்ட் கோட்டாக்கு ஒரு APPLICATION போட்டாச்சு. ஆல் இண்டியா கோட்டாக்கு எம்சிசிக்கு கவர்மெண்ட் காலேஜுக்கு ப்ளஸ் டீம்டு யூனிவர்சிட்டிக்கும் சேர்த்தியும் போட்டுக்கலாம். அதில் வந்து 2 லட்சம் ரூபா மட்டும் செக்யூரிட்டி டெபாசிட் எக்ஸ்ட்ரா கட்டணும். சரி சார், இது போக வேறு என்ன வாய்ப்பு இருக்குது? நான் வந்து தமிழ்நாடு கேண்டிடேட் அப்படின்னா நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடிய பாண்டிச்சேரியில் இருக்கிற கல்லூரிகளில், மருத்துவக் கல்லூரிகளில் நீங்கள் வந்து மேனேஜ்மெண்ட் சீட் எடுக்கிறதுக்கு பாண்டிச்சேரிக்கு தனியாக அப்ளை பண்ணணும். ஓகேங்களா? கிட்டத்தட்ட 18 நிமிஷம் ஆச்சு. பாண்டிச்சேரியை பற்றி செப்பரேட்டாக ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணிடலாம். கமெண்ட் பாக்ஸில் நிறைய கேண்டிடேட்ஸு சென்டாக்கு பாண்டிச்சேரியை பற்றி சொல்லுங்கள், பாண்டிச்சேரிக்கு டீட்டெயில்டாக வீடியோ போடுங்கன்னு கேட்டிருந்தாங்க. அதனால் அதை செப்பரேட்டாக ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணிடலாம். எண்ட் ஆஃப் the வீடியோக்கு வந்தாச்சு. இது வரைக்கும் லைக் பண்ணாதவங்க ஒரு லைக் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. SAP ViEWS YouTube சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்கன்னா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா இனி வரக்கூடிய நாட்களில் நம்ம போடுற எல்லா வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். கவுன்சிலிங் ப்ராசஸ் முடியிற வரைக்கும். மேற்கொண்டு உங்களுக்கு கவுன்சிலிங் ரெலவெண்ட்டாக பெய்டு சர்வீஸ் தேவைப்படுது, 1 to 1 counselling guidance தேவைப்படுது, 1 or 2 doubts இருக்குதுன்னா ஸ்க்ரீனில் தெரியிற என்னோட நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி உங்களுக்கான டவுட்ஸை த்ரூ பெய்டு சர்வீஸில் கிளாரிஃபை பண்ணிக்கலாம். Thanks for வாட்சிங். Bye, see you, have a nice day. அடுத்தடுத்த வீடியோவில் கவுன்சிலிங்கை பற்றியும் நம்ம கவர் பண்ணிடலாம்.